Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
இன்னைக்கு அந்த வீடுதான் டார்கெட். கருங்கற்களுடன் வந்த வடமாநில சிறுவர்கள், சிசிடிவியில் சிக்கிய பகீர் காட்சிகள், அச்சத்தில் நடுங்கும் ஊர் மக்கள்.
அவன் நீங்க சொன்ன மாதிரி அந்த இடத்துக்கு இப்படிதான் திரும்பி இருக்கிறான்.
ம்.
திரும்பி ஒளிஞ்சிருந்துட்டு அதுக்கப்புறம் உள்ள இருக்கிறாங்க.
இப்படி திரும்பி போயிட்டான். ம். நான் இப்படி யாரும் பார்க்கல, வரல வரலன்னாங்க. இருந்தாலும் நான் நம்பாமல் நான் பாட்டுக்கு போயிட்டேன். போகிறேன், இந்த வழியிலேருந்து வரானுங்க.
கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே உள்ள முத்திப்பாளையம், குளத்துப்பாளையம் சுற்று வட்டார பகுதிகளில் கட்டிட வேலைகள் முதல் விவசாயம் வரை என அனைத்து வேலைகளுக்கும் வடமாநில தொழிலாளர்களே அதிக அளவில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் குறைந்தபட்ச ஊதியம் வாங்குவதால் அனைத்து பணிகளுக்கும் அவர்களை பணி அமர்த்தி வருகின்றனர். இந்த நிலையில் தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆயிரக்கணக்கான வடமாநில தொழிலாளர்கள் தங்களுடைய குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இருந்த போதிலும் அவர்களின் குழந்தைகளை கல்வி கற்க கல்வி நிலையங்களுக்கு அனுப்பாமலும் அவர்களுடனே வளர்த்தும் வருகின்றனர். மேலும் ஒரு சிலர் தங்களுடைய குழந்தைகளை கூலி தொழில்களுக்கும் அழைத்துச் செல்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, தொண்டாமுத்தூர் அருகே உள்ள முத்திப்பாளையம், குளத்துப்பாளையம் போன்ற பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக மர்ம நபர்கள் சிலர் வீடுகளுக்குள் கல் எறிவதாக அப்பகுதி மக்கள் புகார் அளித்து வந்தனர். ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் வரும் மர்ம நபர்கள் வீடுகளில் உள்ள ஜன்னல் கண்ணாடிகளில் கற்களை எறிந்துவிட்டு கண் இமைக்கும் நேரத்தில் அங்கிருந்து தப்பிச் செல்கின்றனர். இதனால் அச்சமடைந்த மக்கள் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகி வந்தனர். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட பகுதியில் சிசிடிவி கேமராக்கள் வைத்து அந்த மர்ம நபர்கள் யார் என்பது குறித்து தீவிரமாக கண்காணித்து வந்தனர். பொதுவாக இந்த ஊரைச் சேர்ந்த மக்கள் அதிகாலை நேரத்திலேயே விவசாய தோட்டங்களுக்கும் கூலி வேலைகளுக்கும் செல்வது வழக்கம். அதேபோல் கடந்த 5ஆம் தேதியன்றும் அனைவரும் வேலைக்கு சென்று விட்டனர். இந்த சூழலில் அன்றைய தினம் காலை 9:30 மணி அளவில் வந்த வடமாநில சிறுவர்கள் அப்பகுதியில் உள்ள வீடுகளில் கருங்கற்களை தூக்கி எறிந்துள்ளனர். இதனிடையே இந்த சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் கத்தி கூச்சலிட்டுள்ளனர். அந்த நேரத்தில் இதையெல்லாம் சுதாரித்துக் கொண்ட வடமாநில சிறுவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். இதைத் தொடர்ந்து அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் வடமாநில சிறுவர்கள் தப்பிச் செல்லும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. ஏற்கனவே வன விலங்குகளின் அச்சுறுத்தல் மற்றும் திருடர்களின் நடமாட்டம் போன்றவற்றால் அச்சத்தில் உள்ள கிராம மக்கள் இதுபோன்ற கொள்ளையர்கள் திட்டத்தின் மூலம் கொலை கொள்ளை முயற்சிகளில் ஈடுபட வாய்ப்புகள் அதிகம் என கூறுகின்றனர். இந்த விவகாரத்தில் காவல்துறையினர் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ரிவைண்ட் பண்ணுங்க, ரிவைண்ட் பண்ணீங்களா?
கண் தெரியாம தெரியல தெரியலன்னு
கிடைக்கிற மாதிரி இருந்தா கொஞ்சம்
கொஞ்சம் இங்கே அந்த கடைசி கொஞ்சம்.
அப்பா கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணீங்கன்னா இங்கிருந்து ஓரளவு எடுக்கலாம்ல. இந்த கேமரால கவர்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.